வணக்கம். Tamil Nilam யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். Tamil Nilam என்ற இந்த யூடியூப் சேனலின் வாயிலாக மிகச்சிறந்த வீட்டு மனைகள், விவசாய நிலங்கள் மற்றும் தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற மனைப்பிரிவுகளை தொடர்ச்சியாக பதிவு செய்து வருகிறோம். இன்றைய பதிவில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது kallakurichi மாவட்டத்தில் பஞ்சாயத்து ரோடு ஃபேஸிங்கில் அருமையான நல்ல தண்ணீர் வசதியுடன் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த விவசாய நிலம் பற்றிய முழு தகவலை பார்ப்பதற்கு முன் இதை போன்ற நிலம் சம்பந்தமான அனைத்து வீடியோக்களுக்கும் நம்ம Tamil Nilam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் வரும் நிலம் சம்பந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ தேவைப்படுபவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த அழகிய விவசாய நிலம் மொத்தம் 3 ஏக்கர் 25 சென்ட் விற்பனைக்கு வந்துள்ளது. நல்ல தண்ணீர் வசதியுடன் அமைந்துள்ள இவ்விடம் பஞ்சாயத்து ரோடு ஃபேஸிங்கில் சுமார் 200 அடி அகலத்துடன் அமைந்துள்ளது. இந்த விவசாய நிலம் Free EB சர்வீஸுடன் வாஸ்துப்படி ஈசானிய மூலையில் அழகிய கிணறுடன் அமைந்துள்ளது. இவ்விடத்தை சுற்றிலும் பல மனைப்பிரிவுகள் உள்ளதால் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸிற்கும் மற்றும் நீண்டகால முதலீட்டிற்கும் ஏற்ற மிகச்சிறந்த இடமாகும். நல்ல தண்ணீர் மற்றும் மண் வளமிக்க பகுதி என்பதால் கரும்பு, நெல், பருத்தி மற்றும் தென்னை போன்றவைகளுக்கு ஏற்ற மிகச்சிறந்த இடமாகும். பஞ்சாயத்து ரோடு ஃபேஸில் மற்றும் அழகிய இயற்கை சூழலில் அமைந்துள்ள இந்த விவசாய நிலம் kallakurichi மாவட்டத்தில் சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் மேலூர் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இவ்விடத்தின் விலை மற்றும் மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனை பார்க்கவும். நல்ல சாலை மற்றும் தண்ணீர் வளம் நிறைந்த இந்த இடம் உங்களுக்கு பிடித்திருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த இடம் நேரில் பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் இவ்விடத்தின் உரிமையாளரிடமே நேரில் பேசலாம். இதே போன்று உங்களுடைய வீடு, நிலம் மற்றும் மனை போன்ற இடங்களை நம்ம சேனல் மூலமாக விற்பனை செய்ய விரும்பினால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். நாங்கள் உங்கள் இடத்திற்கே வந்து நம்ம சேனல் மூலமாக இலவசமாக உங்கள் இடத்தை விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தருகிறோம். மேலும் இவ்விடத்தை பற்றி முழு தகவல் அறிய இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.